Tamil திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் ஃபெப்சி அமைப்புக்கும் இடையே மோதல் முற்றியுள்ள நிலையில் பெப்சிக்கு மாற்றாக தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பை தொடங்கியுள்ளதாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
தமிழ் சினிமாவில் தனுஷ் ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ் நிறுவனத்துக்கு இடையேயான கால்ஷீட் விவகாரம்தான் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் பெப்சி அமைப்புக்கும் இடையே மோதல் வெடித்துள்ள நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் தேனாண்டாள் முரளி செய்தியாளர்களை சந்தித்தார். தயாரிப்பாளர்களின் நலனை கருதி தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
நாங்கள் தயாரிப்பாளர்கள் நலனை கருதி இந்த படங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக புதிய தொழிலாளர் அமைப்பை உருவாக்குறதுங்கிறத முடிவு எடுத்திருக்காங்க எடுத்திருக்கோம். செயற்குழுவில் வந்து ஏகமனதாக ஒட்டுமொத்த தயாரிப்பாளர் ஆதரவுடன் இந்த முடிவை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம்.
இதனிடையே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தொழிலாளர் கூட்டமைப்பை உருவாக்கும் நடவடிக்கையை கைவிடவில்லை என்றால் வரும் எட்டாம் தேதியிலிருந்து பெப்சி தொழிலாளர்கள் பணியாற்ற மாட்டார்கள் என்று அதன் தலைவர் ஆர் கே செல்வமணி தெரிவித்துள்ளார். பெப்சி அமைப்பை எதிரியாக சித்தரித்து தங்களின் சொந்த பிரச்சனையிலிருந்து தற்காத்துக் கொள்வதாக குற்றம் சாட்டினார்.
இப்போ உங்கள் சங்கம் எங்களை வேணாச்சும் உங்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் நீங்கள் வந்து எங்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க. சார், இப்போ படம் நடக்குது, எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபெப்சியோட வேலை செய்ய விருப்பப்படுறோம், உங்களுடைய இப்போ நடைமுறையில் உள்ள அனைத்து விதிகளுக்கு ஏற்ப உங்களுடைய ஊதியத்தை வழங்க உறுதி செய்கிறோம்னா நாங்கள் நிச்சயமாக அவங்க வேலை ஒர்க்கை நிறுத்த மாட்டோம். அது போகும். இவங்க ஆரம்பி ஏழாம் தேதி வரைக்கும் நாங்கள் இப்போவும் நாங்கள் வந்து இது நடக்காது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏழாம் தேதி வரைக்கும் பொறுமை காப்போம். ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் தேதி முதல் ஏழாம் தேதி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து அவங்க ஆரம்பித்தாங்கன்னா எட்டாம் தேதி முதல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோடு நாங்கள் இணைந்து பயணிக்க மாட்டோம்.
இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சரை சந்திக்க நேரம் கோரியுள்ளதாகவும் ஆர் கே செல்வமணி கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.